நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்களில் ஆற்று ஓரங்களில் உள்ள கவர்மெண்ட்டுக்கு அரசாங்கத்துக்கு சொந்தமான இடங்களில் இயற்கையான முறையில் பூங்கா முறையில் அமைக்கப்பட்ட மரக்கன்று வளர்ப்பு முறைகளை ஒரு ரெண்டு ஏக்கரில் வந்து பயிரிட்டிருக்காங்க. இந்த மரங்களை நட்டு ஒரு பூங்கா மாதிரியான அமைப்பில் இதை அமைச்சிருக்காங்க. வாங்க நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன மாதிரியான மரங்களை வச்சுருக்காங்க, அதை எப்படி பராமரிக்கிறாங்க, தண்ணீர்லாம் எப்படி பாய்ச்சுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வேலி, கம்பி வேலி அமைச்சிருக்காங்க. இரண்டு புறங்கள், முன்புறமும் பின்புறமும் கேட்டுகள் அமைச்சு அமைச்சிருக்காங்க பாருங்க. முதல்ல எடுத்த உடனே என்ட்ரன்ஸில் பாதாம் மரம், இந்தியன் பாதாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதாங்கா மரம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நவா மரம், நவாப்பழ மரம் வச்சுருக்காங்க. அத்தி மரம் வச்சுருக்காங்க. அத்திப்பழம், அத்தி மரம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. அது சீக்கிரமாக வளரக்கூடியது. சின்னதாக இருந்தாலும் வேக வேகமாக வளர்ந்துரும். அதற்கப்புறமாக இந்த இடத்துல பனை மரம் வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு பனை மரங்களை நட்டு வச்சுருக்காங்க. நவாப்பழ மரம், நவா மரம் இது இதுவும் கோடை காலத்தில் தான் காய்க்கும். நிழல் தரும் மரங்களை மட்டும் வளர்க்காம கனி தரும் மரங்களை வந்து நிறைய நட்டிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம். இது நல்லா உயரமாக வளர்ந்துருச்சுன்னா இது ஒரு பூங்கா மாதிரி நல்லா அழகாக இருக்கும். மக்கள் வந்து இளைப்பாறுதலுக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் ஒரு இயற்கையான சூழலில் அமைக்கப்பட்ட இந்த இடம் நல்லா இருக்குது. இதுவும் ஒரு அத்தி மரம் நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு. இது ஒரு மாமரம் வச்சுருக்காங்க. இந்த ஓரங்களில் ஒரு மாமரம், நவாப்பழ மரம். நவாப்பழ மரங்களை நிறையா நட்டிருக்காங்க. நவாப்பழம் வந்து நிறையா மருத்துவ குணம் கொண்டது. நவாப்பழ மரங்கள் நிறைய நட்டிருக்காங்க. தென்னை மரங்கள் நிறையா பயன்படக்கூடியது. தென்னை மரங்கள் வந்து நடலை, பனை மரங்களையும் நிறையா பயன்கள் இருக்கிறது. மட்டையிலிருந்து நொங்கு, அதுலேருந்து இருக்கக்கூடிய பதனி, அப்புறம் கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனவெல்லம், இது போன்ற நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது. அதனால் நட்டிருக்காங்க. இந்தியன் பாதாம் மரங்களை நட்டிருக்காங்க. இந்த பைப் மூலியமாக தான், ஓஸ் மூலியமாக இதை வந்து தண்ணீர் பாய்ச்சுறாங்க. இது வந்து மணலுங்கிறதுனால தண்ணீர் மூ தண்ணீரை வந்து வாய்க்கால் முறையில் அமைச்சா இது நிறைய இழுத்துரும் தண்ணியை.
அதனால் ஓசில் பயன்படுத்தியிருக்காங்க. மூன்று பைப்பில் வச்சுருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து ஒரு பைப்பு, முதல் பைப்பு இங்கே வச்சுருக்காங்க, ரெண்டாவது பைப்பு நடுவில் வச்சுருக்காங்க, இந்த லாஸ்ட்டில் கடைசியில் ஒரு பைப்பு வச்சுருக்காங்க. ஓஸ் மூலியமாக அந்தந்த இடத்துல போட்டு தண்ணீர்களை பாய்ச்சி பண்ணுறாங்க. இப்படி பாய்ச்சிருந்தா தண்ணி வந்து மிச்சமாகும். வாய்க்கால் முறையில் பாய்ச்சினா நிறையா செலவாகும். அதுக்கப்புறமா சீத்தா மரம் சீத்தா மரம் வச்சுருக்காங்க. சின்னதாக இருக்குது, இதுன்னா அந்த அளவுக்கு வளர்ந்து வரல. வெயில் காலங்கள்லாம் அடிக்கடி தண்ணி விடாமல் வச்சுருக்காங்க. தண்ணி விட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இங்கே ஒரு சீத்தா மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் பெரிய நெல்லிக்காய் மரம், பெரிய நெல்லிக்காய் மரம் வச்சுருக்காங்க பாருங்கள். பெரிய நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் வந்து இதில் வச்சுருக்காங்க. பெரிய நெல்லிக்காய் மரம். மாமரம் வச்சுருக்காங்க இந்த ஓரத்தில். மாமரங்கள் வந்து எப்படி நீங்கள் பார்க்கலான்னா, அது இலையை பிச்சு இப்படி நசுக்குனீங்கன்னா போதும், அதுலேருந்து அந்த மாமரம் வாசனை வரும். அந்த வாசனையை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் மாமரமா இல்லையான்னு. ஓரங்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா நவாப்பழ மரம் தான் நிறைய. இங்கே பாருங்கள், நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு நவாப்பழ மரம். இந்த ஒரு பகுதியில் அதிகமாக நவாப்பழ மரங்களை வந்து நட்டிருக்காங்க. நிறையா நவாப்பழம் இருக்குது. இது பார்க்குறதுக்கு மாமரம் மாதிரி தெரிஞ்சாலும் இந்த இலைகள் வந்து பார்க்குறதுக்கு மாமரம்னு தெரியுது. இது மாமரம் தான். ஆனால் ரெண்டு மூணு மரங்கள் இருக்குது. அது மாமரங்கள் மாதிரி தெரில, அது ஹைப்ரிட் மாதிரி இருக்குது. இது பாருங்கள், இது மாமரம். ஆனால் அது குறுகிய குட்டை ரகம் சேர்ந்த மாமரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல இது என்ன ரகம்னு. கீழே இருக்கும்போது நல்லா அடர்த்தியாக படர்ந்து வளர்ந்துருக்கு. குட்டை ரகமான மாமரங்கள் தான் இப்படி இருக்கும். கீழேயே வந்து மாங்காய் வந்து தரையில் காய்ச்சி தொங்குற அளவுக்கு இது வளரும். ரொம்ப உயரம் போகாது. அந்த ரகமான மாமரங்களை வச்சுருக்காங்க. அத்தி மரம் பெருசாக இருக்கு பாருங்க, அத்தி மரம். இது இங்கே இருக்கிறது இந்தியன் பாதாம் மரம் நடுவில் வச்சுருக்காங்க. அதிகப்படியாக நவாப்பழ மரங்கள் நடவு செஞ்சுருக்காங்க. எல்லாமே வந்து நல்லா முளைச்சிருக்கு. இங்கே பாருங்க, நவாப்பழ மரங்கள் நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு. இந்த இடத்துல ஒரு மாமரம் வச்சுருக்காங்க. ஆமணக்கு, ஒரே ஒரு ஆமணக்கு வச்சுருக்காங்க. இந்த ஆமணக்கு பார்த்தீங்கன்னா நாட்டு ஆமணக்கு. இந்த ஆமணக்கு வந்து உடஞ்சிரும் பாருங்க, இது வந்து தானாகவே இது மாதிரி வெடிச்சிரும். நாட்டு ஆமணக்கு விதைகள் வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த கலரில் தான் இருக்கும். இந்த விதைகள் வந்து மேலே இருக்கும்போது இங்க பாருங்க, வெடிக்குது பாருங்க. கையில் எடுக்கிறப்ப வெடிக்குது பாருங்க. இப்படி தான் வெடிச்சிரும். இது அறுவடை பண்ணுறது கொஞ்சம் காயாக இருக்கும்போது, காயறதுக்கு முன்னாடியே அறுவடை பண்ணுறது நல்லது. இது நல்லா பூச்சி விரட்டி பூச்சி கட்டுப்படுத்தியும் கூட. ஒரே ஒரு ஆமணக்கு செடியை வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதுலேருந்து தான் நம்மளுக்கு விளக்கெண்ணெய் எடுக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் வேறு என்னென்ன மரம் வச்சுருக்காங்கன்னு. ஓரங்களில் பனை மரங்களை வச்சுருக்காங்க. முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். ஒரு மூன்று நான்கு பனை மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. நல்லது, பனை மரங்கள் வளர்க்குறது நல்லது. ஆற்று ஓரங்களில் பனை மரங்கள் இருக்கிறது நல்லது. மூணு நாலு பனை மரங்கள் வந்து நட்டிருக்காங்க. அது முளைச்சி வந்திருக்கு. இப்போ தான் சின்ன அளவில் முளைச்சி வந்திருக்கு. இங்கே பாருங்க நெல்லிக்காய் மரம். இந்த நெல்லிக்காய் மரம் நல்லா அடர்த்தியாக படர்ந்து வளர்ந்துருக்கு பாருங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. மற்ற நெல்லிக்காய் மரத்தோட இது கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த சைடில் இந்த ரெண்டு மரங்கள் பக்கத்து பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. அந்த சைடில் இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா முளைச்சிருக்கு பாருங்க நெல்லிக்காய் மரம். பெரிய நெல்லிக்காய், தேன் நெல்லிக்காய் நம்ம சாப்பிடுவோம்ல அந்த நெல்லிக்காய் மரம். இது சிறிய நெல்லிக்காய் இல்லை. சிறிய நெல்லிக்காய் வந்து உங்கள் நடுவு சைடில். இது பெரிய நெல்லிக்காய் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இந்த மரம் மட்டும் நல்லா அடர்த்தியாக இருக்குது. ஏன்னு தெரியல, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் இருக்குது, பெரிய நெல்லிக்காய் மரம். நவாப்பழ மரங்கள் தான் அவங்க நிறையா நடவு செஞ்சுருக்காங்க. அப்புறம் அந்த ஓரத்தில் இங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் மூலையில் நட்டுருக்காங்க. இதை சுற்றிலும் கம்பி வேலிகள் வந்து கருங்கல் போட்டு நல்லா கம்பி வேலி போட்டு கேட்டு போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு. புளிய மரம் வச்சுருக்காங்க. புளிய மரம்லாம் இப்போ நிறையா பார்க்க முடியல. ரோட்டு ஓரங்களில் முன்னாடி புளிய மரங்களை வச்சுருப்பாங்க சாலை ஓரத்தில். இப்போ சாலை விரிவுபடுத்தும் பொழுது எல்லா புளிய மரம் மாமரத்தை எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. இப்போ புளிய மரங்கள்லாம் சாலை ஓரத்தில் அதிகமாக பார்க்க முடியறதில்ல. இப்போ பாருங்கள், இங்கே நடவு செஞ்சுருக்காங்க புளிய மரம். ஒன்று ரெண்டு புளிய மரங்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த மூலையிலேருந்து நிறையா வந்து பனை மரங்கள் நடவு செஞ்சுருக்காங்க. நம்ம அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, ஒரு மூணு மரங்கள் நாலு மரங்களை பார்த்தோம். அது தொடர்ந்து இந்த ஓரத்தில் ஃபுல்லாக பனை மரங்கள் பனை மரங்களை வச்சுருக்காங்க. பாருங்க, பனை மரங்கள் இங்கேருந்து வச்சுருக்காங்க. அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் ஓரங்களில் ஃபுல்லாகவே பனை மரங்கள் வச்சுருக்காங்க.
பனை மரங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள், முளைச்சி வந்திருக்கு. பனை மரங்கள் வந்து தண்ணி இல்லைனாலும் மணல் படிவம் இது. ஆற்று ஓரங்களில் கடல் ஓரங்கள்லாம் முளைக்கக்கூடியது. இந்த சுற்றிலும் பனை மரங்கள் நட்டுருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு யோசனை. வேலி ஓரத்தில் கம்பி வேலி போட்டிருக்க ஓரத்தில் எல்லா இடத்துலையும் பனை மரங்களை தொடர்ந்து நட்டிருக்காங்க பாருங்க. புளிய மர கன்றுகள் இந்த பாருங்க. இது மாமரம் மாதிரி இருக்கு. இது என்ன ரகம்னு தெரியல. இந்த அவகற்றோ கொக்கோ மரங்களும் சில மரங்கள் இப்படி தான் இருக்கும். இது அந்த வகையாக சேர்ந்தான்னு தெரியல. பெருசானதான் தெரியும் இது மாமரமா இல்லை வேற இது மரமான்னு தெரியல. இந்த மரத்தோட பேர் எனக்கு தெரியல. இது குட்டை ரகமான மாமரம் பாருங்க. இது சீக்கிரத்துலேயே மாங்காய் காய்ச்சிடும். குட்டை ரகமான மாமரங்கள். புளிய மரங்கள் இந்த ஓரங்களில் ஒரு நாலஞ்சு புளிய மரம் நட்டிருக்காங்க. அந்த வேலி ஓரத்தில் எல்லாமே பனை மரங்களை வந்து இவங்க அதிகமாக நட்டிருக்காங்க. ஒரு வேப்ப மரம் நட்டிருக்காங்க பாருங்க. ஒரு வேப்ப மரம். வேப்ப மரங்கள் எங்கே போட்டாலும் முளைச்சிரும், சீக்கிரமாக வளரக்கூடியது. இந்த ஓரங்கள் முழுவதுமே பனை மரங்கள். ஒரு வேலி மாதிரி பாதுகாப்பு மாதிரி இதை அமைச்சிருக்காங்க. இது வளர்ந்துருச்சுன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். சுற்றிலும் பனை மரங்கள். இது சதுர வடிவில் தான் அமைச்சிருக்காங்க. இது ஃபுல்லாமே வளர்ந்துச்சுன்னா, முழுவதுமாக வளர்ந்துச்சுன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பனை மரங்கள் எல்லாமே இந்த மரத்துலேருந்து விழுந்த, நொங்கு மரத்துலேருந்து விழுந்த பனை மர விதைகள் தான். இதுக்கு அடி இது முளைச்சிருக்கிறது எல்லாமே பனை மர விதைகள். இது நடவு செய்யல, இது இங்கேருந்து விழுந்திருக்கு. இதுக்கு பின்பாகவும் அவங்க பனை மரங்களை தொடர்ந்து வரிசையாக நட்டிருக்காங்க. இங்கே ஒரு மாமரம் நட்டிருக்காங்க. இது நொங்கு சீசன், அதனால் நொங்கு பனங்காய் மேலே பாருங்கள், பனங்காய் வந்து காய்ச்சிருக்கு. நெல்லிக்காய் மரம் இதுவும் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள், பெரிய நெல்லிக்காய். இதற்கு பிறகு இங்கே ஒரு அத்தி மரம். அத்தி பழங்கள் வந்து நிறைய சத்துக்கள் மிகுந்தது, நிறைய நன்மைகள் உள்ளது. அத்தி மரங்கள், மாமரங்கள், நெல்லிக்காய் மரம், நவாப்பழ மரங்களை அதிகமாக அங்கே நடவு செஞ்சுருக்காங்க. மரம் எப்பொழுதுமே கனி தரும், மழை தரும். ஆனால் இப்போ வந்து அதை மாற்றிட்டாங்க. காற்றுக்காகவும் நிழலுக்காகவும் விளைக்கிற மாதிரி மாற்றிருக்காங்க. அதை திரும்ப இவங்க மாற்றி அமைச்சிருக்காங்க. மரம் என்பது நிழலுக்காக மாத்திரம் இல்லை, அது பழங்களையும் காய்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும்.
அப்பொழுதுதான் அது எல்லா விதத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களுடைய பசியை போக்கும்போது நடந்து போகிறவங்க, சாலை ஓரம் இருக்கவங்கெல்லாம் பசியில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி பழங்களை பார்க்கும்போது படு முன்னோர்கள்லாம் அதை பறித்து சாப்பிட்டு தான் பசியை வந்து ஆற்றிருக்காங்க நடந்து பிரயாணம் போகும்பொழுது. அதற்காக தான் சாலை ஓரங்களில் வந்து முன்னோர்கள் வந்து மரங்களை வந்து நட்டாங்க, பழம் தரும் மரங்களை வந்து சாப்பிட்டாங்க, நட்டாங்க. அந்த முறையை வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இது ரொம்ப நல்லது, நல்ல விதமானதாக இருக்குது. அத்தி மரங்களும் அத்தி பழ மரங்களையும் நிறைய நட்டிருக்காங்க. பனை மரங்களும் இதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி பனை மரங்களும் இருக்குது இதில். அது நல்ல விஷயங்கள். இது எல்லாமே இந்த சின்ன சின்னதாக இருக்கிற மரங்கள் எல்லாமே வளர்ந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மரங்கள் உயரம் உயரமானதுக்கப்புறம் தான் இது பார்க்குறதுக்கு அழகாகவும் ஒரு பூங்கா மாதிரி தோட்டத்துக்கு வரும். இந்தியன் பாதாம் மரம் இது வந்து விரைவாக வளரக்கூடியது. ஒரு குரங்குலாம் கூட இந்த சைடு வந்திருக்கு. இந்த பூங்காவில் இவ்வளவுதான் மரங்கள் நட்டிருக்காங்க. நல்லா இருக்கிறது பார்க்குறதுக்கு. என்ட்ரன்ஸ்லேருந்து நுழைவு வாயிலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது என்ட்ரன்ஸு, இதுலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு வியூ உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இருந்து பாருங்கள், ஃபுல்லாகவுமே மரங்கள் நட்டிருக்காங்க. பத்து பதினஞ்சு அடிக்கு இடையில விட்டு சில மரங்களும், சில பத்து அடிக்கு ஒரு மரங்களும், அஞ்சு அடிக்கு ஒரு மரம் நட்டிருக்காங்க. இப்போ நான் நேராக உங்களுக்கு நடந்து காமிக்கிறேன் பாருங்கள். முதல்ல ஒரு பைப் இருக்குது, நடுவில் ஒரு பைப் வச்சுருக்காங்க, லாஸ்ட்டில் என்ட்ரன்ஸில் இருக்க மாதிரி ஒரு கேட்டு பின்பகுதியில் வச்சுருக்காங்க. ரெண்டாவது பைப்பு இது வந்து தண்ணீர் போடும் பொழுது யாருக்காக வச்சுருக்காங்க. நடுவில் ஒரு பைப்பு.
இது மூணாவது பைப்பு. அந்தந்த இடத்துல ஓஸ் போட்டு தண்ணீர் பாய்ச்சுறாங்க. இது அதிகமாக எப்போ பராமரிப்பு செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் வேலை திட்டத்தில் நடக்கும் பொழுது இந்த பகுதிகளில் வந்து மரங்கள் நட்டு அதிகப்படியான பராமரிப்புகள் வந்து இங்கே செய்வாங்க. நூறு நாளைக்கு வெளில அது செய்யாத போது இந்த இடங்கள்லாம் பராமரிப்பு இல்லாமல் தான் இருக்கும். நூறு நாள் வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கும் போது இந்த இடத்துல ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிடுவாங்க. களைகளை எல்லாம் எடுத்து நீட்டாக பராமரித்து இங்கே தண்ணீர்லாம் விட்டு நல்லபடியாக சுத்தமாக ஆக்கிடுவாங்க. கூட்டி எல்லாவற்றையும் க்ளீன் பண்ணிடுவாங்க. நடுவில் ஒரு நல்ல பெரிய அத்தி பழ மரம், நல்ல வேகமாக வளரக்கூடியது அத்தி மரம், நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், வேறு எந்த மரங்களும் இதில் இல்லை. அவ்வளோ சில புங்கன் மரங்கள் வச்சுருக்கலாம், அதுவும் கொஞ்சம் நல்ல நிழலும் மருத்துவ குணமும் உள்ளது. உதய மரங்களை வச்சுருக்காங்க. ஒரே ஒரு உதய மரம், ரெண்டு மூணு இடத்துல ஒரு உதய மரங்களை வச்சுருக்காங்க. அவ்வளோதான், இதில் இருக்கிற மரக்கன்றுகள் இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு உதய மரம் வச்சுருக்காங்க. உதய மரங்களும் வேகமாக வளரக்கூடியது. நவா மரம், உதய மரம், அத்தி மரம் இவைகள் வந்து வேகமாக வளரக்கூடியது. இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.